சமீபத்தில் ஒரு திருமண விழாவிற்காக மானாமதுரை வேதியரேந்தல் பிரித்தியங்கரா தேவி கோவில் அருகாமையில் அமைந்துள்ள கிட்ஸ் மஹால் சென்றிருந்தோம். அங்கே திருமண மேடையில் மணமக்களை மனதார ஆசீர்வதித்தபடி நின்றிருந்த ஒரு மனிதரை கண்டேன். மதிய உணவு முடிந்த பிறகு வெளியில் வந்து இயற்கையை ரசித்தபடி புகைப்படம் எடுத்துக்கொள்ள முனைந்தோம். குடும்பத்தோடு வந்திருந்ததால் அனைவரும் புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். அப்போது அங்கு வந்த மேடையில் நான் கண்ட அதே மனிதர், உள்ளே போய் புகைப்படம் எடுத்துக்கோங்க, பழமரங்கள் கூட இருக்கு, வேணும்னா பறிச்சு சாப்பிடுங்க, இப்படி மனதார சிரித்தபடி சொன்ன அதே நபர்தான் அந்த இடத்திற்கு சொந்தக்காரர் என்பதை புரிந்து கொண்டேன். அப்போது கூட சற்று குழப்பம்தான். இவ்வளவு பெரிய முதலாளி நம்மிடம் வந்து இப்படி பேசுவாரா? எளிமையான தோற்றம், அன்பு கலந்த பேச்சு, நம்ப மறுத்தது மனம். ஆனாலும் உண்மை அதுதான். அவர் மனிதர் அல்ல, மாமனிதர். இயற்கையை நேசிப்பவர். இயற்கை முறையில் மரம் செடி கொடிகளை வளர்த்து இந்த பூமிக்கே துணையாயிருப்பவர். ஐயா, நாம ரெண்டு பேரும் ஒரு புகைப்படம் எடுத்துக்கலாமா என கேட்டேன். ம், தாராளமா என்று உடனே பதில். என்ன ஒரு அன்பு, என்ன ஒரு அடக்கம், அதிசயம். அவருடைய தொலைபேசி எண்ணையும் வாங்கி கொண்டேன். நீங்க எப்போது வேண்டுமானாலும் வாருங்கள் என்று புன்னகைத்தபடி சொன்னது என் காதில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அவரை சந்தித்து இரண்டு வார்த்தையாவது மீண்டும் பேச வேண்டும் என்பதற்காகவே இங்கு வந்திருக்கிறேன். ஆவலோடு காத்திருக்கிறேன் அவரை பார்ப்பதற்கு. வாருங்கள், சந்திப்போம் அந்த மாமனிதரை.
என்னுடைய பேர் வந்து சந்தியாகு, டாக்டர் சந்தியாகு. என்னுடைய முனைவர் பட்டத்தை மெக்கில் யூனிவர்சிட்டி மோன்ட்ரியால் கனடாவில் படித்தவன். நான் ஒரு சமூக சேவகன், அது மட்டும் இல்லாமல் ஒரு இயற்கை ஆர்வலர். கடவுள் நம்பிக்கை உண்டு, ஆனாலும் இயற்கை தான் கடவுள் என்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. இயற்கை வளருகின்ற பொழுது இயற்கை சக்தியில தான் கடவுள் சக்தி இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இப்ப இந்த இடம், அதாவது மூன்று விதமான பரிணாம வளர்ச்சிகள் கொண்ட இடம். ஒன்று கிட்ஸ் மஹால், திருமண மண்டபம். இரண்டாவது என்னுடைய வீடு கிணினி இல்லம். மூன்றாவதாக இங்கே பார்க்கக்கூடிய இந்த கிணினி ஃபார்ம். இந்த மூன்றின் பரிணாம வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபதிலிருந்து இப்பொழுது, அதாவது இருபத்தி ஐந்து வரை ஐந்து ஆண்டுகளில் உருவாகி இருக்கிறது.
மாபெரும் வளர்ச்சி. ஏன்னா எங்களுடைய திட்டமிட்டு செயல்படுத்துகின்ற அந்த திறமை, என்னுடைய குழுக்களுடைய ஒத்துழைப்பு, நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இத்தகைய ஒரு அருமையான இடத்தை உருவாக்கி இருக்கிறோம். தண்ணீர் வசதி நன்றாகவே இருக்கிறது. எங்களுடைய உழைப்பாளர்கள் இணைந்து செயல்படுகிறார்கள். இது நிமித்தமாக இதனுடைய வளர்ச்சி அபரீத விதமாக இருக்கிறது. ஐந்து ஆண்டுகளுக்குள் இந்த வளர்ச்சி என்பது யாராலும் நம்ப முடியாத வளர்ச்சி. அப்படி பார்க்கிறப்ப இங்கே வந்து ஆறாயிரம் மரங்கள் நடப்பட்டிருக்கின்றன. எல்லாம் பெரிய பெரிய மரங்களா இருக்குது. அதுவும் வந்து ஃப்ரூட்ஸ், பழ வகைகள், அதோடு கூடி டிம்பர்ஸ், மர வகைகள் எல்லாமே இங்கே உண்டு. இந்த திட்டமிடுதலில், இந்த வளர்ச்சியில் ஒரு மகிமை உண்டு. இந்த இயற்கைக்கான, இயற்கை வளர்வதற்கான ஒரு மகிமை உண்டு. எனவே இந்த நேரத்துல நான் சொல்ல விரும்புவதெல்லாம், இந்த இடத்துல நான் நுழையிறப்ப இது வந்து வெறும் ஆவரஞ்செடிகள், ஆவரந்தூறுகள் இருந்த இடமாகவும் கருவக்காடுகள் என்று சொல்லக்கூடிய இடமாக இருந்தது. அப்படி பல விதமாக இருந்த அந்த இடத்தை இப்பொழுது தூய்மைப்படுத்தி இத்தகைய ஒரு வளர்ச்சியை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அதுதான் இதுல மாபெரும் உண்மை. இங்க நடந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல செயல் அதுதான். அப்படின்னு பார்க்கிறப்ப நான் வந்து பெருமை அடைவதோடு இந்த இயற்கைக்கு நான் செய்திருக்கிற நன்மைத்தனத்தை பார்த்து நான் பெருமை அடைகிறேன். அதுதான் அந்த இயற்கையில் உரைகின்ற அந்த இறைவன் நாம் அனைவரையும் வழி நடத்தட்டும்.